நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்கள். வளர்பிறை நாட்கள் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு சௌகரியமாக இருக்கும். சரி, இப்பொழுது நாம் ராசிக்குள் செல்லலாம். இப்பொழுது நாம் மேஷ ராசியை பார்க்க போகிறோம். மேஷ ராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 7 வரைக்கும் இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ராசிக்கு வழங்கப் போகிறது என்பதை பார்க்கும் பொழுது, ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் ராசியில் ஆட்சி பீடத்தில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே இல்லைங்க. கௌரவ, புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய் பூமிகாரகன் ஆதலால் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். இடம் விற்கணுமா, நல்ல விலைக்கு போகும். அதே போல் எங்கேயாவது இடத்துக்காக அலைஞ்சிட்ருப்பீங்க, வீடு வாங்கணும்னு வீடு கட்டணும் இல்லை வீடு வாங்கணும்னு பார்த்துட்ருப்பீங்க, சரியாக குதிர்பாடு ஆகியிருக்காது. இப்போ இந்த காலகட்டம் அதற்கு ஏற்புடையதான ஒரு காலகட்டம். ஏன் என்று சொன்னால் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், 4ஆம் வீட்டை பார்க்கிறார், 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார், குரு பகவானும் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, மன இதெல்லாம் கண்டிப்பாக அமையக்கூடிய ஒரு சாசுவதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ராசியில் ராகு இருக்கிறார், செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார். செவ்வாயை காட்டிலும் ராகு பகவான் இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணுவார். நீங்கள் ஒரு இடத்த ஒரு விலைக்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது வந்து இன்னும் அதை விட கொஞ்சம் பெரிய இடமாவே வாங்கணும்னு முடிவாயிடும். அந்த அளவுக்கு ராகு எதையும் பெருசு பண்ணக்கூடிய பிரம்மாண்ட நாயகன்னு பேர் எடுக்கக்கூடியவர் அவர். அதனால் உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விற்கிறதாகட்டும் வாங்கிறதாகட்டும் நல்ல சிறப்பான ஒரு காலகட்டம் இது. ஆனால் இந்த ராகு பகவான் நல்லதையும் செய்வார், கெடுதலையும் பண்ணுவார். என்ன கெடுதல் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ராகு உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படும், மன சஞ்சலம் ஏற்படும், தூக்கம் குறைவு ஏற்படும். ஆனால் வெளி பாசிட்டிவ் நல்ல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு அனுப்புவார், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படி நல்லதே செய்யக்கூடிய ஒரு நிலை. இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் மூணாம் இடத்துக்கு சென்றிருக்கிறார். ரெண்டு குடையவன் மூணில் இருந்தாலும் குறைவொன்றும் இல்லை. நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய, பொருளாதார மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் அப்படி அமைந்து வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களையோ அல்லது ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். இதனால் செவ்வாயும் வேற அங்கே பார்க்குறார் நாலாம் பார்வையாக. அப்போது தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் வழி சொந்தங்கள் ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்கள் பூர்வீக சொத்தில், அதாவது நீங்கள் ஏற்கனவே வாங்கியிருக்கிற வீடு, சொந்த வீடோ வாடகை வீடோ இருக்கிற வீட்டில் வாஸ்து தோஷம்னு கேள்விப்பட்டீங்கன்னா இப்போ அந்த தோஷம் நீங்கிவிட்டதாக ஒரு நிலை. சூரியனை குரு பார்க்கிறார். இந்த மேஷ ராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி நாலில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது பூர்வ புண்ணிய வலு கூடுகிறது. பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் அரசாங்கத்தால் அனுகூலம், தந்தையால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஒரு சிலர் வண்டி வாகன பிராப்தி புதுசாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்கிறது. ஆரோக்கியஸ்தானம் அதை விட சிறப்பாக இருக்குது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். வெளிநாடு போகணும்னு சொன்னால் தாராளமாக போகலாம். ஏன்னா ஆறாம் வீட்டை குரு பார்ப்பதால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏழாம் இடத்துல கேது இருந்து சனி பார்வையில் இருக்குது. அப்போது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க, கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் கூட கொஞ்சம் விரோத மனப்பான்மையோடு செயல்படுவார்கள். எச்சரிக்கையோடு இருக்கணும்னு சொல்லிக்கிறோம். பேசுவதில் கொஞ்சம் ஏனென்று சொன்னால் 7ஆம் இடத்தில் கேது இருப்பதால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்குது. பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்தது 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். உங்களுக்கு வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. 10ஆம் இடத்த அதிபதி சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதனால் வேலை பளு இருக்கும். அரசு வேலை செய்கிறவங்க சரி, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, வேலை பளு இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மேலதிகாரி சக ஊழியர்கள் சொல்கிறத கேட்டு வேலை பார்க்கணுங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் வேலை பளு அதிகமாகத்தான் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு சிலர் இந்த குரு பகவான் கூட உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த குரு பகவான் ஏற்பாட்டினை செய்வார். மொத்தத்தில் இந்த மேஷ ராசிக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். 6ஆம் தேதி 7ஆம் தேதி சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க, துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.